Hi friends, welcome to Hiba's kitchen and vlog. இன்றைக்கி வீடியோவில் உளுந்த வடையும் வெள்ளைக்காரா வடையும் வீட்டிலையே சூப்பர் கிறிஸ்பியாக வந்து போட்டிருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளைக்காரா வடை மெயினாக எங்கள் ஊர் சைடு தான் ரொம்ப எல்லாத்துக்கும் தெரியும். இங்கே சென்னையில் கிடைக்காது. ஸோ வாங்க வீட்டில் எப்படி செய்யலாம்னு சொல்லி சொல்கிறேன். உளுந்த வடைக்கு உளுந்த மொதல் ஆட்டிருங்க. உப்பு போட்டு, ஏன்னா உப்பு வந்து திடீர்னு மறந்துடுது. இந்த நோம்பு நேரத்தில் உப்பு டேஸ்ட் அதெல்லாம் பார்க்க முடியாதுல்ல, அதனால ஆட்டும் போதே உப்பை வந்து போட்டுரும். ஸோ உளுந்து ஆட்டும் போது நல்லா பந்து மாதிரி வந்து மாவு இருக்கணும். கொர கொரன்னு இருக்கக்கூடாது. நல்லா தொட்டு பார்த்து சாஃப்டாக இருக்கணும். அந்த தொட்டு பார்க்கும்போதே மாவு வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கணும். ஸோ மாவை வந்து நல்லா ஆட்டினக்கப்புறம் நல்லா பந்து மாதிரி தோண்டி எடுத்துருங்க. இப்போது வெள்ளைக்காரா வடைக்கு பருப்பு, பட்டாணி பருப்புன்னு சொல்லுவாங்க. பட்டாணி பருப்பு ரெண்டு டம்ளர் எடுத்திங்கன்னா அரிசி ஒரு கை வந்து போடுங்க. சாப்பாட்டு அரிசி ஒரு கை, உளுந்து உளுந்து வந்து முக்கால் கப் வந்து போட்டுக்கோங்க. நல்லா கொர கொரன்னு வந்து எடுத்துக்கோங்க. மாவு வந்து நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொத கொதன்னு இருக்கணும். தண்ணி ஊற்றி அரைக்கணும், அதான் மெயினு. ஸோ இப்போ வெள்ளைக்காரா வடைக்கு மல்லிச்செடி கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயமும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதே மாதிரி நம்ம உளுந்த வடைக்கும் வெங்காயமும் மல்லிச்செடியும் வந்து போட்டுடலாம். ஸோ வேறு எந்த ஒரு இதுவும் தேவையில்ல. உப்பு வந்து நம்ம போடும்போதே உப்பு போட்டு ஆட்டிட்டோம். இப்போ சப்போஸ் நீங்கள் உப்பு பத்தலை அப்படின்னா இதில் வந்து நீங்கள் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வேறு எந்த இன்க்ரீடியன்ஸும் வேணாம். பச்சை மிளகா வேணும்னா பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு சீரகம் வந்து போட்டுக்கோங்க. ஸோ இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நல்லா பால் பாலாக ரொம்ப இறுக்கி பிடிச்சிடாதீங்க. நம்ம ஆமை வடை மசால் வடைக்கு ரவுண்டு போட்டோம்ல, அது மாதிரி போட்டுறாதீங்க. இதை வந்து எப்படி சொல்கிற, ஒரு பொத்துனாப்பில் அந்த மாவையே வந்து லேசாக எடுத்து போடணும். ஸோ அப்படி போட்டு பாருங்கள். சூப்பரான வெள்ளைக்காரா வடை. இது பேரே வெள்ளைக்காரா வடை. சிவப்பு காரா வடை கேள்விப்பட்டிருப்போம். சிவப்பு காரா வடை நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ வெள்ளைக்காரா வடைக்கு இதான் ப்ராசஸ். மாவு ஆட்டினதுலேருந்து ப்ராசஸ் வந்து பண்ணி காட்டிட்டேன். ஸோ சூப்பராக வரும் உங்களுக்கு. அவ்வளோ சாஃப்டாக மொறு மொறுன்னு இருக்கும். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ உளுந்த வடைக்கு, உளுந்த வடையும் ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ நம்ம இப்படி இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து உளுந்த வடைக்கு இப்படி தான் யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணி எண்ணெய் காஞ்சதும் எண்ணெயில் போட்டு எடுங்க. எல்லாரும் கேட்குற கேள்வி வந்து எவ்வளோ இவ்வளோ கிறிஸ்பியாக சாஃப்டாக வந்து வருது உளுந்த வடை உங்களுக்கு மட்டும் அப்படின்னு வந்து கேட்குறீங்க. ஸோ வேறு எந்த மாவும் வந்து ஆட் பண்ண தேவையில்ல. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வெள்ளைக்காரா வடையை நீங்கள் என்ன நேம் சொல்லி சொல்லுவீங்க அண்டு சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.